ஹாய் வணக்கம் நம்மளே Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் எப்போதுமே குறைஞ்சது ஒரு 25லேருந்து 30 மாடுகள் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். கிட்டத்தட்ட மாடுகளோட விலைகளை கூறி, அப்புறம் மாடு வந்து என்ன மாதிரியான மாடு, அது எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கிடலாம், மாடை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு அதுக்கு பால் கெப்பாசிட்டி இருக்கும், நீடித்து கறக்கக்கூடிய மாடா அல்லது கொஞ்சம் கம்மியாக கறக்கக்கூடிய மாடா அப்படிங்கக்கூடிய விஷயம் நம்ம சொல்லி வீடியோ போடுறோம். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து எங்கெங்கே மாடு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் மற்றும் நாகர்கோவில் இந்த பகுதிகளுக்கு நம்ம அளவுக்கு அதிகமாக மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே முதல்ல வந்து கிளைமேட் நல்லா அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுகள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் ஃபேட்டுக்கும் நல்லா இருக்கக்கூடிய மாடுகள், நீடித்து கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா தெம்பான மாடுகளை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க மொதல் மாடை பார்ப்போம். மாடை பொறுத்தவரையில் ஒரு அழகான 6 பல்லில் ஒரு சூப்பரான கிடாரி. உங்களுக்கு பல்பாடையும் காட்டியிருந்தேன். பல்லை பொறுத்தவரையில் 6 பல்லு தான், எண்ணி பார்த்துக்கலாம். 6 பல்லு தான் இருக்கும். சின்ன பல்லு நிற்கும் ரெண்டு பக்கமே. மாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சபல மறையில் ஒரு ரேரான கலரு. 100 மாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு மாடு மட்டும்தான் இந்த மாதிரியான மாடுகள் பார்க்க முடியும். நல்ல மடித்தோரணம் இன்னும் பெரிய லெவலில் ஜெய்ஜாண்டியாக வைக்கக்கூடிய மாடு. பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செந்தார இழந்துரும். இந்த செந்தார இழந்தரம் இருக்கக்கூடிய மாடுகள் நல்லா கறக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளி ஏரியாவில் சிவாஜி ஹெச்எஃப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விலைகளை கூடுதலாக சொல்லி விற்க ஆரம்பிப்பாங்க. மாட்டோட மடி செட்டுகளை அமைப்புகளை காட்டுறேன், நடத்தி காட்டுறேன். மாடோட வாலை பாருங்கள், தரையில் தொடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மாடோட வால் வந்து தரையை தொடும். அப்போ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கறவை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நடவுடையில் காட்டுறேன், நடத்தி காட்டுங்க. மாடை வந்து நீங்களே பார்த்துக்கிடலாம் எவ்வளோ கறக்கும் அப்படிங்கக்கூடிய கெப்பாசிட்டி நினச்சிக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த மாட்டை 25 கறக்கும், 30 கறக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்ரு, இல்லை 15 லிட்டர்லேருந்து ஒரு 14லேருந்து ஒரு 16 17 லிட்டர் வரைக்கும் பண்ண தோதுவான ஆளாக இருந்தாலும் ஒரு வீட்டு தேவையாக இருந்தாலும் ஆளுகளுக்கும் கறக்கிறதுக்கு அந்த கறவை இருக்கும். 5 லிட்டர் பால் கறந்தாலே போதும் உங்களுக்கு மாட்டை பொறுத்தவரையில் நல்ல லாபத்தை கண்டிப்பான முறையில் ஈட்டும். இந்த மாடோட விலை நிலவரம், மாட்டை பொறுத்தவரையில் விலை நிலவரம் சொல்கிறேன். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபாய்க்கு உள்பட உள்ள மாடு தான். விலையை பொறுத்தவரையில் சொல்கிறது 68,000 ரூபா மாட்டை சொல்கிறோம். விலை வந்து இது ஃபிக்ஸ்டான ரேட்டு கிடையாது. விலைகளை ரொம்ப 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 கம்மி பண்ணி கண்டிப்பான முறையில் கொடுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையாக உங்களுக்கு விலைகளை கம்மியான விலையில் கொடுக்கலாம். ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டே கிடையாது. அதுக்குன்னு நீங்கள் இந்த மாட்டை பொறுத்தவரையில் விரும்புகிறது வந்து முதல்ல வந்து கலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு அமைப்பான மாடு.
நல்ல டிகிரி கண்டிப்பாக அந்த மாட்டில் நல்லாவே வரும். மடி தோரணே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த மாடுகளுக்கு விலை வந்து கோர் பண்ணியிருக்கிறது 68,000 ரூபா விலை சொல்கிறோன்னா கண்டிப்பான முறையில் ஃபிக்ஸ்டு மாடு, ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. கண்டிப்பான முறையில் ரீசனபுளாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஆனால் நேரில் வரக்கூடிய ஆளுகளுக்கு அதுக்குன்னு நம்ம வந்து 1000 தான் குறைப்போம், 2000 தான் குறைப்போம், 3000 குறைப்போம்னு கூடிய கணக்கில் நம்ம சொல்ல மாட்டோம். நேரில் வந்தால் இந்த மாட்டுக்கு ரேட்டு கண்டிப்பான முறையில் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். ஆன்லைனில் நம்ம போன கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 78,000 ரூபா ஒரு மாடோட விலையை போட்டிருந்தோம். ஆனால் அந்த நம்ம மாட்டை வந்து 70,000 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய மாடுகள் அனைத்துமே நேற்று வந்து 1,55,000 ரூபா ரெண்டு மாடு விலை சொல்லியிருந்தோம். அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மாடையும் சேர்த்து கொடுத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 1,45,000 ரூபா, 10,000 ரூபா குறைச்சி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா 86,000 ரூபா விலை வந்து ஆன்லைனில் சொல்லியிருந்தோம். 83,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாகர்கோவில் ஏரியாவுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து ரெகுலர் கஸ்டமருக்கு கொடுத்துருந்தோம். அந்த பெண் கண்ணோட அந்த மாடு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை மாதிரி ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்தவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அனுசரிப்பு உண்டு. நீங்கள் வரதை பொறுத்து மாடை பொறுத்தல ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளில் கண்டிப்பான முறையில் அந்த மாடு கண்ணுகளை போட்டுரும். சரியா? இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பல்லில் ஒரு அழகான கிடாரி. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மெஜாரிட்டியில் கண்ணு நொக்குறால சூப்பரான கண்ணு போட்டிருக்கு. கண்ணு வந்து பாருங்கள், நல்லா முகலட்சணம், நல்லா மூக்கு வந்து ரோஸில் வரும், சூப்பரான கண்ணு. அது மாதிரி நல்ல கண்ணுக்குட்டியோட உடம்ப பாருங்கள், பெரிய கண்ணாக போட்டிருக்கு. கண்ணுக்குட்டி சைஸை பாருங்கள், சரியான பெருசு. குணத்துக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, குணத்துக்கு கறக்கிறதுக்கு எல்லாமே 4 காம்பும் உங்களுக்கு நல்லா நைஸாக இருக்கும். கண்டு இல்லாமனாலும் நம்ம பால் விற்கலாம், கண்டை வளர்த்துக்கிட்டனாலும் கிட்டத்தட்ட நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த மாடோட பால் திறன் எவ்வளோ இருக்கும்னா ஒரு நாளைக்கு 10லேருந்து 14 லிட்டர் பாலுக்கு உங்களுக்கு தப்பு இருக்காது. பின்மடியை எடுத்து காட்டுங்க. மாட்டை பொறுத்தல 10 லிட்டர்லேருந்து ஒரு 14 லிட்டர் வரை கறக்கும்.
இது எதுக்காக நம்ம பால்களை குறைச்சி சொல்கிறோம்? இந்த மாடை வச்சுருந்தாங்கன்னா அடுத்தவங்க ரெண்டு வேளைக்கு 16 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லுவாங்க.
மாட்டை பொறுத்தவரையில் கருப்பு மறையில் நல்லா ஸ்டார் மாதிரி உள்ள மாடு. கண்ணுக்குட்டியும் சூப்பரான அம்சத்தில் போட்டிருக்கு. கண்ணுக்குட்டியோட அழகு தான் வந்து தனி சிறப்பாக சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகாக நல்ல முக லட்சணத்தோட ஒரு சூப்பரான கண்ணு. மாடு வந்து பார்த்திங்கன்னா கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு குணமான மாடு. 6 பல்லு கிடாரி தான். ஒரு 10 வருஷ காலங்களுக்கு நம்ம இந்த மாடை மாற்ற வேண்டிய தேவைகள் கண்டிப்பான முறையில் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரியை யாராக இருந்தாலும் பால் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 15 கறக்கும், 17 லிட்டர் கறக்கும் சொல்லுவாங்க. குறைஞ்ச ஒரு நாள் 10 லிட்டரில் இருந்து ஒரு 15 லிட்டர் பால் வரைக்கும் தாராளமாக கறக்கும். உங்களுக்கே தெரியும் இந்த கிடாரியை பொறுத்தவரை எவ்வளோ கறக்கும்னு. கண்ணுக்குட்டியை மட்டும் நம்ம வளர்த்தாலே குறைஞ்ச ஒரு 20,000 ரூபாய்க்கு கண்ணுக்குட்டியை நம்ம விற்கணும்னு நினச்சாலும் விற்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபிஎஸ்சில் சூப்பரான கன்று போட்டிருக்கு. கண்ணு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான வெயிட்டு, சரியான வளர்ப்பு. மாடு கண்ணை அவ்வளோ ஒரு அருமையாக வளர்த்துருக்கு. மாட்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குணத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்ணை தூர நிறுத்திட்டு உங்களுக்கு கறந்து காட்டுறேன். மாட்டை பொறுத்தவரையில் 4 காம்பும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். காம்போட தூரியை பாருங்கள். 4 காம்பும் தூரி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, உங்களுக்கு 4 காம்புக்கும் எந்த ஒரு பயமும் பட வேண்டாம். லேடிஸ் யார் வேணாலும் கறக்கலாம். கறவை உங்களுக்கு கறவை சீம்பால் தான், சீம்பால் தான். மாட்டை பொறுத்தவரை நல்லாயிருக்கும். நடத்தி காட்டுறேன். மாட்டை பொறுத்தவரையில் பேக் அம்சத்தை பாருங்கள். மாட்டோட விலை நிலவரத்தையும் உங்களுக்கு சேர்ந்தால சொல்கிறேன். கண்ணுட்டி பின்னாடி போட்டு அதனால் கண்ணு மாட்டோட உங்களுக்கு விலை நிலவரத்தோடு சேர்த்து சொல்கிறேன். இந்த மாடும் கண்ணும் சேர்த்து விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 68,000 ரூபா சொல்கிறோம். விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு மாடை பொறுத்தவரையில் ஒரு கிடாரி மாடு எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி மாடை தாராளமாக விரும்பலாம். கண்ணும் அழகான பெண் கண்ணு, உங்களுக்கு நீடித்து கறக்கக்கூடிய தன்மை இந்த மாட்டில் கண்டிப்பான முறையில் இருக்கும். பாலை வந்து கறக்காமல் போட மாட்டோம். மடியில் உங்களுக்கு எவ்வளோ சுருக்கு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். மாடு நல்லா ஆக்டிவான மாடு. அதே மாதிரி வந்து நட எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். மேய்ச்சலுக்கு விடுறதா இருந்தாலும் பொருளை பொறுத்தவரையில் மேய்ச்சலுக்கு விடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கெட்டில் வச்சு வளர்க்குறதா இருந்தாலும், ஒரு பெண்கள் வளர்க்குறதுக்காக இருந்தாலும் சரி தான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பண்ணையாளர்களாக இருந்தாலும் சரி தான், இந்த மாட்டை விரும்பி வளர்க்கலாம். உங்கள் வீட்டு தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மிகச்சிறந்த மாடுன்னே சொல்லலாம். வீட்டு தேவைக்கு மடி தோரணம் அமைப்பான மடி, மேய்ச்சலுக்கு கெட்டணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் இந்த மாடை தாராளமாக கெட்டலாம். நம்ம 68,000 ரூபா விலை சொல்கிறோன்னா அந்த விலை வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான விலை கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் எதுக்காக ஃபிக்ஸ்டு விலையை சொல்லலைன்னா பேரம் பேசாமல் யாருமே பொருளை வாங்குறது இல்லை, அந்த ஒரு காரணம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கறவைகள் மாறுபடுறதை பொறுத்து இன்றைக்கான விலை இது. கறவைகள் மாறுபடுறதை பொறுத்தவரையில் விலைகளும் சற்று மாறுபடும்னா இது நான் சொன்ன ரேட்டுக்கு கூடவே கூடாது. இந்த பொருளை பொறுத்தவரையில் 65க்கும் தரலாம், 62க்கும் தரலாம், 60 கூட நீங்கள் தரலாம். ஆனால் அந்த மாடுகளோட இருக்கக்கூடிய கண்டிஷனை பொறுத்து ஒரு மாடு வாங்கி நம்ம வந்து இன்றைக்கி விற்காமல் இருக்குது, ஒரு மாதம் கழித்து கொடுக்குறதா இருந்ததுன்னா அந்த மாடுகளோட விலைகள் வந்து குறையும். நாளைக்கு மறுநாள் விற்கிறோன்னு இருந்ததுன்னா அந்த பொருளோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சற்று தான் குறையும். சற்று குறையுதுன்னா 2000, 3000, 4000 அந்த மாதிரி குறைஞ்சதா அமைப்பு தான் குறையும். அதான் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்ல. கண்ணுக்குட்டியும் நீங்கள் பார்த்துட்டீங்க, நல்லா அழகான மரக்கண்டு, அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. சரியா? அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேரான மாடுன்னு சொல்லலாம். இந்த மாடை வந்து எதுக்காக வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலோட டிகிரிக்கு தான் மெயினான மாடு. A2 milk கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு மாடோட பால், அளவுக்கு அதிகமான பால் வேணும், அதுவும் நாட்டு மாடோட பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு நாட்டு மாடு.
சரியா? இந்த மாட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தின்னு சொல்லுவாங்க. ரெட் சிந்தி, சிவப்பு சிந்தி தமிழில் சொல்ல போனால். மாட்டை பொறுத்தவரையில் ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. கிட்டத்தட்ட நாகர்கோயில் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக் ஃபார்முக்கு வந்து போகிற மாதிரி இருக்குது மாட்டை பொறுத்தவரையில். மாட்டை பொறுத்தவரையில் சிவப்பு சிந்தி ப்ரீடை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேரான ப்ரீடு. இன்றைக்கி வந்து வட இந்தியாவில் போய் இந்த மாடை வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சொல்லுவாங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஸ்கேமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக கிர்ரு, சாகிவால், ரெட் சிந்தி இந்த மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம், 1.5 லட்சம், 1.75 லட்சம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய விலையில கொடுத்து ஆட்களை வந்து பணத்தை வந்து பார்த்திங்கன்னா லாஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி மாடுகள் பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா பாலோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பால் வரும். கிட்டத்தட்ட நிறைய ஏரியாவில் நாட்டு மாடு பால் வந்து 100 ரூபா, 120 ரூபா, 130 ரூபா வரைக்கும் பால்களை விற்கிறாங்க. அந்த மாதிரி விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிந்தி மாடுகளை வாங்கணும்னு வாங்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடை வந்து விரும்புவாங்க. நாட்டு மாடை எதுக்காக விரும்புவாங்கங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் போடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடை சாணத்தை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு இருக்கக்கூடிய சாம்பிராணி பத்திக்கும் சரி, இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு தேவைப்படும். இந்த கோமியத்தை வச்சு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பூச்சிக்கொல்லி மருந்துக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்துக்கு ஆர்கானிக் ஃபார்ம் மூலம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த இயற்கை விவசாயத்துக்கு ஒரு பெரிய நண்பனாக வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு இதுதான் வந்து உதவி பண்ணுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹெச்எஃப் மாடோட சாணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோடை வந்து பார்த்திங்கன்னா 1300 1000 ரூபாய்க்கு விற்கிறோம். இன்றைக்கி அமேசானில் போங்க, நாட்டு மாடோட சாணத்தை பாருங்கள், சின்ன சாணத்தோட விலை என்னன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது. அதனால் நான் இது வந்து பெரிய லெவலில் உள்ள மாடு பெரிய விலை அப்படின்லாம் நம்ம சொல்கிறது கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 69,000 ரூபா சொல்கிறோம். மாட்டை பொறுத்தவரையில் முன்ன பின்ன வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பண்ணி தரலாம். இந்த மாடுகளை பொறுத்தவரையில் நம்ம வந்து பழகுற பழக்க வழக்கத்தை பொறுத்து தான் நம்ம வந்து குணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழக்க வழக்கத்தை பொறுத்து தான். இன்னும் ஒரு வார காலங்கள் ஆகும். நம்ம வந்து கறவை கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குட்டியை விட்டுக்கிட்டே கறக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொதல் கறவை வந்து நல்லா கறக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸான ஆளை வச்சு நம்ம கறந்துட்டோம்னா அடுத்த கறவைகளுக்கு உங்களுக்கு குணமாக நின்றுக்கணும். இந்த கால் கட்டி கறக்கக்கூடிய கறவைகளுக்கு இந்த மாடு நம்ம நினைக்க வேண்டாம். இதை கால் கட்டிலாம் கறக்க வேண்டி இருக்காது. ஆனால் மாடை பற்றி துப்பராக தெரியாதவங்க இந்த மாடை நீங்கள் வாங்க வேண்டாம். மாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை விரும்பலாம். அதுக்குன்னு மாடை பொறுத்தவரை கறவைகளுக்கு எல்லாத்துக்கும் காம்பு மடி சுத்தம் எல்லாமே நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், மடியை வந்து எந்த அளவுக்கு தடவி காட்டுறேன்னு பாருங்கள். அதுக்குன்னு மாட்டை பொறுத்தவரையில் நம்ம ஓட வைக்கல. கயிறை கொஞ்சம் லூஸாக விடுப்பா, கயிறை லூஸாக விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, லூஸாக விடு. உங்களுக்கு பாருங்கள், கயிறை விட்டாச்சு. முன்பக்கம் காட்டுங்க.
கயிறை வந்து விட்டாச்சு. இந்த இயற்கை விவசாய நண்பன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விலைகளை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக தான் சொல்லியிருக்கோம். அடுத்தவங்கள மாதிரி 1 லட்சம் அந்த மாதிரிலாம் விலைகள் சொல்கிறது கிடையாது. இது வந்து ஃபிக்ஸ்டான ரேட்டு கிடையாது. நம்ம பழகுற பழக்க வழக்கத்தை பொறுத்தவரையில் மாடை பொறுத்தவரையில் குணமாக பழகும். மாட்டை பற்றி துப்பராக தெரியாதவங்க இந்த மாட்டுக்கு வராதிங்கன்னு தான் நம்ம சொல்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பயப்படுவாங்க அந்த மாட்டை பற்றி. பார்த்திங்கன்னா இந்த மாடு தான் நம்மளை கண்டு பயப்படும், நம்ம இதை பார்த்து பயப்பட வேண்டாம். இந்த மாடு உதையணும்னு நினச்சிருந்தா நான் அப்போல தடவும் போதே வந்து பார்த்திங்கன்னா உதஞ்சிருக்கணும். இந்த மாடு குணத்தில் தங்கம். காம்பு பாருங்கள், இங்கே பாருங்கள், நைஸாக பாருங்கள், அவ்வளோ குணமாக இருக்கும். காம்பை நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க, குணமாக இருக்கும். நம்ம வந்து மூக்கு சிரட்டை பிடிச்சி கறக்கணும் வைக்கணும்லாம் கிடையாது. என்னென்னா இந்த மாடோட காம்பு வந்து துவாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொதல் சீம்பால் கறக்கும்போது வலி அதிகமாக ஏற்படும். மொதல் சீம்பால் கறக்கும்போது ஏதாச்சும் ஒரு சோறு ஓரமாக அந்த மாடை விட்டுட்டு மொதல் சீம்பாலை ஃபுல்லாக கறந்துடணும், கொஞ்சம் கூட பால் வைக்கக்கூடாது. கண்ணுக்குட்டியை விட்டுனாலும் மொதல் சீம்பாலை எக்ஸ்பீரியன்ஸான பால்காரங்க கறந்துட்டாங்கன்னு இருந்ததுன்னா இந்த மாடை பொறுத்தவரையில் மாடுகளுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. அதே மாதிரி இந்த மாடோட பால்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக பார்த்திங்கன்னா கொழுப்புத்தன்மை இருக்கும், டிகிரி சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா A2 milk, அதாவது நாட்டு மாடை பால் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பாலை நம்ம விரும்பி கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாகர்கோயிலில் ஒரு பண்ணக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடை புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தான் போகிற மாதிரி இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாள் டைம் இருக்கிறதால நம்ம இன்னும் அவங்களுக்கு ஏற்றி விடாமல் இருக்கிறோம். இதை மாதிரி மாடுகள் வேணும்னா நம்மள்ட்ட கால் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாடை நடத்தி காட்டுறேன். மாடை பொறுத்தவரையில் நட உடைய காட்டுங்க. நீங்கள் வந்து காட்டுக்கு மேய்ச்சலுக்கு கொண்டு போய் இந்த மாடை வளர்க்கணும்னு நினச்சாலும் இந்த மாடுகளை தாராளமாக வச்சுக்கிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கெட்டில் வைக்கிங்கனாலும் வச்சுக்கிடலாம். இயற்கை விவசாயம், சாணம், அப்புறம் கோமியம் எல்லாமே இந்த மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வடப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே இந்த மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போகும். ஒரு ஆர்கானிக் ஃபார்முக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மாடுன்னு சொல்லலாம். மாடோட பின்மடி வந்து பாருங்கள், மாடோட பின்மடியை காட்டுறேன் உங்களுக்கு. நடையில் பின்மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுருக்கோட நல்ல காம்போலத்தோட ஜம்முன்னு இருக்குது மாட்டை பொறுத்தவரையில். இன்னொரு 10 நாள் ஈனக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா மாடை பொறுத்தவரையில் ஒரு 10 நாள் டைம் இருக்குது. இந்த 10 நாளில் ஃபுல் பையும் நிறைஞ்சி மாடை பொறுத்தவரையில் சூப்பராகவே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயிலில் கோட்டார் பக்கம் ஒரு ஹைடெக் ஃபார்ம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாட்டு மாடோட கிர்ரு பாலும் சரி இந்த பாலையும் சரி சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடை வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த மாடு வந்து போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த மாடு வேணும்னு நினச்சிங்கனாலும் பெரும்பாலும் நேரில் வாங்க, கண்டிப்பான முறையில் புக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அவங்க வந்து திரும்ப இந்த மாடை நம்மகிட்ட கேட்கல, அதனால தான் அவங்களுக்கு இன்னும் ஏற்றி விடாமல் இருக்குது. அவங்க திரும்ப கேட்டாங்கன்னா மேக்ஸிமம் ஆன்லைனில் கொடுக்குறத விடையும் ஆன்லைனில் சொல்கிற விலையை விடையும் கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு கொடுப்போம். என்ன காரணம்னா கிட்டத்தட்ட நான் வந்து அவங்களுக்கு ஒரு 50 மாடுக்கு மேலே கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் என்கிட்ட எந்த மாடுமே பேரம் பேசுனது இல்லை. பண்ணையை பொறுத்தவரையில் நஷ்டமும் வரும், லாபமும் வரும். எல்லா விஷயத்துலேயும் லாபம் வந்துடாது, எல்லா விஷயத்துலேயும் அனுசரிப்புன்னு ஒன்று உண்டு. அதை கண்டிப்பாக அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன்.
மிக்க நன்றி.